Hello friends, welcome to Jayanthi Samayal. இன்றைக்கி நம்ம சமையலில் முருங்கைக்கீரையை வச்சு ஒரு தொக்கு தாங்க செய்ய போகிறோம். இது தொக்குன்னு சொல்லலாம், இல்லை ஊறுகான்னு சொல்லலாம், நம்ம இஷ்டம் தாங்க. நீங்களே எது வேணால் பேர் வச்சுக்கோங்க. ஆனால் டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அட்டகாசமாக இருக்குங்க. சுட சுட சாதத்தில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டு சாப்பிட்டோம்னா ரொம்ப அருமையாக இருக்கும். இதோடு நீங்கள் நல்லெண்ணெய் கூட சேர்க்க தேவையில்லை, ஏன்னா நம்ம இதிலேயே எண்ணெய் எண்ணெய்லாம் சேர்த்துருக்கோம். ரொம்ப அருமையாக இருக்கும். நல்ல அயன் சக்தி நிறைஞ்ச இந்த முருங்கைக்கீரை தொக்கு ரொம்ப அருமையான தொக்கு. இதே மாதிரி நம்ம எப்படி செய்யலாங்கிறது பார்க்கலாம் வாங்க. இப்போ முருங்கைக்கீரை தொக்கு செய்கிறதுக்கு ஒரு கடாயை வச்சு அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ எண்ணெய் காஞ்சிச்சு. ஒரு ஸ்பூன் வர கொத்தமல்லி எடுத்துக்கோங்க. அரை ஸ்பூன் ஜீரகம் எடுத்துக்கோங்க. ஒரு கால் ஸ்பூன் வந்து வெந்தயம் எடுத்துக்கலாம். வெந்தயம் அதிகமாக சேர்த்திங்கன்னா கசப்பாக இருக்கும், அதனால் கம்மியாக எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். இதோடு நீங்கள் வந்து மிளகு கூட சேர்த்துக்கலாம். எனக்கு மிளகு எனக்கு நான் சேர்த்துக்க மாட்டேன், அதனால் நான் சேர்த்துக்கலை. நீங்கள் விருப்பப்பட்டால் மிளகும் சேர்த்துக்கலாம். இது நல்லா வாசனை வர வரைக்கும் பொரிச்சு எடுத்துக்கோங்க, கறியிடக்கூடாது. நான் ஸ்டவ்வை சிம்மில் தான் வச்சுருக்கேன். இதோடு ஒரு பத்து மிளகா போட்டுக்கலாம். உங்களுக்கு காரத்தை அந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. இது நல்லா அந்த வாடை மிளகாவோட நல்லா வா வாசனை வரும், அது வரைக்கும் வறுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், மிளகா எல்லாமே வறுபட்டுருச்சு. இப்போ ஒரு தட்டுக்கு நம்ம மாற்றிடலாம். நல்லா அந்த கடுகு ஜீரகம் இதெல்லாம் பொரிஞ்சு வரும்போதே ஒரு நல்ல ஒரு ஊறுகாய் வாசனை வருங்க. அதனால தான் நான் வந்து மிளகு சேர்க்கலை. மிளகு சேர்த்திங்கன்னா அது வேறு மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதே எண்ணெயில் கொஞ்சோண்டு கல் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த சுத்தம் பண்ணி வச்ச முருங்கைக்கீரையை சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு கைப்பிடி எடுத்திருக்கேன். கைப்பிடி எடுத்துகிட்டு நல்லா காம்புலாம் எடுத்துகிட்டு சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன்.
இது பார்க்கும்போது பார்த்திங்கன்னா நிறையா இருக்கிற மாதிரி இருக்கும். வதக்கினோடனே ரொம்ப கம்மியாயிரும். இதை நல்லா அந்த எண்ணெயில் வதக்கி விட்டுடலாம். நல்லா சுருண்டு கம்மியாயிரும். அந்த அளவுக்கு வறுத்து விட்டுக்கோங்க. உப்பு ஏன் நம்ம இதில் போட்டு வதக்குறோம்னா நல்லா மொறு மொறுன்னு வறுபட்டுரும். அதே சமயத்தில் கலர் மாறாமல் இருக்கும். இந்த முருங்கைக்கீரையோட கலர் மாறாமல் இருக்கும். அதுக்காக தான். இந்த வேர்க்கடலாம் பார்த்தீங்கன்னா வறுக்கும்போது வந்து மணல் போட்டு வறுப்பாங்க. அந்த ம சூடு ரொம்ப ஏறாமல் இருக்கும். அதே சமயத்தில் அதே சமயத்தில் வேர்க்கடலையும் நல்லா வறுபட்டுருக்கும். அந்த மாதிரி தான் இதுவும். இந்த உப்பு போட்டு வதக்கிறனால நல்லா ஒரு கலர் மாற மாறாமல் நல்லா ஈவனாக வறுத்து எடுக்கலாம். பாருங்கள், நம்ம எவ்வளோ கீரை போட்டோம், அப்படியே சுருண்டு எவ்வளோ கம்மியாயிடுச்சு பாருங்கள். அவ்வளோதான். இதையும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு ஆறினோடனே நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிடலாம். இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருந்த இந்த தனியா மிளகா அதெல்லாம் நம்ம நுணுக்கிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த இந்த அளவுக்கு ஒன்று ரெண்டாக நுணுக்குனதுக்கப்புறம் இதில் நம்ம வதக்கி வச்ச முருங்கைக்கீரையை சேர்த்துடலாம். மிளகாங்கனால நெடி ஏறுது. உப்பு நம்ம போட்டிருக்கோம், பத்தலைன்னா நம்ம திருப்பி நம்ம வதக்கும் போது கூட நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதோட ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து நான் ஊற போட்டிருக்கேன். இதை வந்து நல்லா நாரெல்லாம் இல்லாமல் நல்லா திக்கு பேஸ்ட்டாக இது பண்ணி இதை கொஞ்சம் கரைச்சிட்டு இந்த நாரெல்லாம் எடுத்துட்டு இந்த இதோடு போட்டு அரைச்சிருங்க. இந்த தண்ணியை நம்ம வதக்கும் போது ஊற்றிக்கலாம். இதில் இருக்க நார் மட்டும் எடுத்துடலாம். இப்போ இந்த புளியை மட்டும் இந்த கீரையோடு சேர்த்துட்டு ரொம்ப நைஸாக அரைக்காமல் கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சிக்கலாம். இதோட இந்த கொஞ்சோடு புளி தண்ணியை ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம பார்த்துடலாம். ரொம்ப பாருங்கள், நைஸாக இல்லாமல் கொஞ்சம் இந்த மாதிரி அரைச்சிக்கணும். இப்போ நம்ம தாளித்து விட்டுடலாம். இப்போ திருப்பி நம்ம ஸ்டவ்வை பற்ற வச்சு அதே கடாய் எடுத்திருக்கேன். அதில் வந்து கொஞ்சம் தாராளமாகவே நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றி வதக்கும் போது தாங்க அந்த டேஸ்ட் சூப்பராக இருக்கும். ஒரு ஒரு வாரம்னா கூட நமக்கு கெட்டு போகாது. நல்லா அந்த எண்ணெயிலேயே வதக்கணும் நம்ம. இப்போ எண்ணெய் காயட்டும். இப்போ எண்ணெய் காஞ்சிச்சு. ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம்.
இப்போ பாருங்கள், கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இதோட கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த முருங்கைக்கீரை பேஸ்ட்டை போட்டுக்கலாம். இதோட ரெண்டு மிளகா போட்டுருங்க, நான் முதல் போட மறந்துட்டேன். இப்போ இதை நல்லா வதக்கி விட்ருங்க. இப்போ நம்ம ஏற்கனவே புளி போட்டு அதில் கொஞ்சம் தண்ணி எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை இதோட ஊற்றிடலாம். இந்த மிக்சி ஜாரில் ஊற்றி கலந்து ஊற்றிடுங்க. அவ்வளோதாங்க. இந்த புளி தண்ணியெலாம் நல்லா வற்றி நல்லா சுருண்டு வரணும். அது வரைக்கும் இருக்கட்டும். உப்பு டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உப்பு தேவைப்பட்டால் கொஞ்சம் போட்டுக்கலாம். நம்ம ஏற்கனவே கீரை வதக்கும் போது போட்டோம் இல்லையா, அந்த டேஸ்ட் பார்த்துக்கலாம். எனக்கு உப்பு கொஞ்சம் பத்தலை, கொஞ்சோண்டு போட்டுக்கிறேன். இது நல்லா வதங்கி வரட்டும். ஸ்டவ்வை சிம்மிலே வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம ஊற்றின தண்ணியெலாம் நல்லா வற்றி எண்ணெய் தெளிஞ்சு வந்துடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். நல்லா அருமையான முருங்கைக்கீரை தொக்கு ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க, அருமையான முருங்கைக்கீரை தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இது சாதத்தில் ஒரு ஸ்பூன் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இது சைடிஷாக நீங்கள் விருப்பப்பட்டால் முட்டையோ இல்லை ஏதோ ஒரு கிழங்கு வச்சுக்கலாம். பொரியல், கேரட் பொரியல், பீட்ரூட் பொரியல் எதுனாலும் வச்சுக்கலாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப சத்து நிறைஞ்சது. வந்து ஹீமோகுளோபின் கம்மியாக இருக்கவங்களாம் நீங்கள் வந்து அந்த மாதிரி கீரையை வந்து பொரியல் பண்ணால் சில பேர்த்துக்கு வயிற்றுக்கு ஒத்துக்காது.
கூட்டு வச்சா கூட சில பேர்த்துக்கு பிடிக்காது. இந்த மாதிரி சாப்பிட்டு பாருங்கள். இப்போ இந்த மாதிரி செய்து வச்சுக்கிட்டு ஒரு வாரம் ஆனாலும் இது கெட்டு போகாதுங்க. நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டேன்னா கூட நாளாக கூட இருக்கும். ஏன்னா நம்ம நல்லா நல்லெண்ணெய் போட்டு நல்லா வதக்கிட்டோம், ரொம்ப அருமையாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் போடுங்க. மொதல் மொதல் என் சேனல் பார்க்க வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோலாம் ஒன்றுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.